இந்த காலம் அது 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 நம் வசந்த் அண்ட் கோ காலம்னு டிவியில் ஆடெல்லாம் பார்த்துருப்போம். அந்த மாதிரி அந்த காலத்துக்குள்ளே போய் ட்ராவல் பண்ணி பார்த்துட்டு வர்றதுக்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் இருக்குது அப்படின்னு நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. நாங்களும் உள்ளே வந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலான்னு வந்தோம். இந்த world of parasakthi உள்ளே போயிட்டு வெளியே வரும்போது நமக்கு பா அந்த காலத்தில் எப்படி இருந்திருக்குல்ல அப்படின்ற மாதிரியான ஃபீல் வருது. உள்ளே போயிட்டு வெளியே வந்தால் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு?
world of parasakthi நான் ரெண்டு மூணு வீடியோஸ் பார்த்தேன் நான் யூடியூப்பில். சரி என்னவா இருக்குது அப்படின்னு நம்மளும் போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் இப்போ இருந்தோம். வந்தப்ப கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பு நம்ம கிராமங்கள் என்னென்னலாம் பார்த்தோமோ அதெல்லாமே வந்து நம்ம கண்ணு முன்னாடி இருந்த மாதிரியான ஒரு தோற்றம் இருந்தது. சரியாக எல்லாமே வந்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஒரு சின்ன எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஃபேமிலியோடு வந்தீங்க அப்படின்னா பற்றி நீங்கள் சொல்லலாம். ஒரு குழந்தைகளுக்கு இல்லை மனைவிக்கு வந்து எப்படியெல்லாம் நம்ம இருந்தோம், இல்லை நம்ம பிறந்தோம் வளர்ந்தோம் அப்படின்றதெல்லாம் வந்து கொஞ்சம் நினைவூட்டல் பற்றி பார்ப்பதற்கான ஒரு நேரமாக இது இருக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல ஸ்பாட் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து வள்ளுவர் கோட்டத்தை கிராஸ் பண்ணி போயிருப்பாங்க. வள்ளுவர் கோட்டம் எப்படி இருக்குன்னு நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டாங்க. இப்போ ரீசெண்ட் டேஸில் திமுக அரசு வந்து நிறையா இம்பார்ட்டன்ஸ் வந்து இங்கே கொடுக்குறாங்க. இந்த புனரமைப்பெல்லாம் பண்ணதுக்கு பிறகு நிறைய ஆக்டிவிட்டீஸ் இங்கே நடந்துட்டுருக்கு. ஸோ அதில் வந்து இந்த பராசக்தி, world of parasakthi அப்படின்னு பராசக்தி குழு அமைச்சிருக்கக்கூடிய அந்த கண்காட்சி எப்படி சொல்கிறதுன்னு தெரில, கண்காட்சின்னு சொல்கிறதா இல்லை இது படத்துக்கான ப்ரொமோஷனாக அவங்க பண்ணியிருக்காங்களா அப்படின்றது தெரில. ஸோ ஓவராலாக பார்க்குறதுக்கு நம்மளுடைய பழைய கால வாழ்க்கையை ஒரு நினைவூட்டி பார்ப்பதற்கான ஒரு தருணமாக இது இருந்தது. அனுமதி இலவசம் தான், ஃப்ரீயாக போயிட்டு வந்து பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி எதுவும் கிடையாது.
இந்த மாதிரி பாட்டு புக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க. எயிட்டிஸ் நைன்டி கிட்ஸ் எல்லாம் வாங்கி இருக்கேன், பாட்டெல்லாம் மனப்பாடம் பண்ணி பாடிட்டு இருப்போம். அதெல்லாம் இப்போ காணாமல் போயிடுச்சு. எல்லாம் இப்போ ஸ்பாட்டிஃபை அது நிறையா வந்ததுனால அதெல்லாம் மிஸ் பண்ணுறோம். அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே எடுத்து நாஸ்டாலஜிக்காக நமக்கு நம்ம எந்த படத்துக்கு இந்த மாதிரி பாட்டு புக்கு லாஸ்ட்டாக வாங்கி பாடணும் அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம மெட்ரோ, புல்லட் ட்ரெயின், வந்தே பாரத்லாம் பார்க்குறோம். ஸ்டீம் இன்ஜின்லாம் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அப்புறம் இன்றைக்கி எல்லாம் அப்பார்ட்மெண்ட் லைஃப் ஸ்டைலுக்கு மாறிட்டாங்க. கிராமங்களில் வீடு எப்படி இருந்தது அப்படின்னு பார்க்கலாம். இதை விட ரொம்ப முக்கியமாக இன்றைக்கி தமிழ்நாடு அரசியலில் இன்றைக்கும் ஹிந்தி திணிப்புக்கு எதிரான வலுவான குரல்கள் இருக்குது. ஹிந்தி திணிப்பு பின்னாடி இருந்த இந்த மொழிப்போர் தியாகிகள் யார் யார் அப்படிங்கிறதையும் இங்கே காட்சிப்படுத்திருக்காங்க. வெறும் இந்த சினிமாக்கான ப்ரொமோஷனாக மட்டும் இல்லாமல் நம்ம உள்ளே போயிட்டு அப்படியே நம்ம ஒரு விசிட் பண்ணிவிட்டு வெளியே வரும்போது அந்த மொழிப்போர் தியாகிகள் தாளமுத்து, நடராஜன் இப்படி ஒவ்வொரு தியாகிகளுடைய பேரையும் அங்கே போட்டிருக்காங்க. அதெல்லாம் நம்ம கூகுள் பண்ணி போய் பார்த்து அவங்க எப்படியெல்லாம் போராடினாங்க, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வரலாறு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு படத்தை போய் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ எல்சியூனா லோகேஷ் கனகராஜ் சொல்லுவார்ல, அவருடைய முந்தைய படங்களை பார்த்துட்டு, அந்த மாதிரி பராசக்தி இப்போ இந்த பொங்கலுக்கு நீங்கள் பார்க்கலாம்னு நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா இங்கே வந்து பார்த்துட்டு இங்கே இருக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் படம் பார்க்குறோம். படம் பார்த்து அந்த படம் ஒரு மெசேஜை கண்டிப்பாக சொல்லியிருக்கோம் இல்லையா, அதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். சுதா கோங்கராவோட முயற்சி அதை நோக்கி தான் இருக்கும்னு நான் பார்க்குறேன்.
சரி, ஓகே. ஓவராலாக நல்லா இருந்தது, போய் பார்த்தோம், எல்லாமே ஓகே. பட் உண்மையாகவே இந்த world of parasakthi இதோடைய பர்பஸை வந்து பீட் பண்ணுதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ரெண்டு மூணு விஷயங்கள் தோணுது. பராசக்தி அப்படிங்கிற ஒரு படம் இந்த பொங்கலுக்கு வருது. அந்த படம் வெறும் என்டர்டெயின்மெண்ட் ஃபேக்டராக மட்டும் இருக்க போகிறது இல்லை. இது அரசியல்லையும் வந்து ஒரு சுனாமியையோ இல்லை ஒரு அதிர்வலையோ நிச்சயமாக ஏற்படுத்தும். நம்ம தமிழ்நாடு அரசியல் களத்துக்கு தொடர்புடைய நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்றைய முதலமைச்சரின் தந்தை முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவரோட ரோல் என்னவாக இருந்தது, அவருடைய பராசக்தி படம், மொழிப்போர் காலகட்டங்களில் திமுகவினுடைய பங்களிப்பு என்ன அப்படிங்கிற நிறைய விஷயங்களை வந்து இதன் மூலமாக இந்த தலைமுறைக்கு ஜென்சி கிட்ஸுக்கு அறிமுகப்படுத்துகிறாங்கன்னு நான் பார்க்குறேன்.
இப்போ நிறைய வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்கும்போதே வந்து பெரிய ஒரு க்யூ நிற்கிது. நீங்கள் செவன் ஓ கிளாக் போல் வந்தீங்கன்னா ஒரு பெரிய க்யூவாக அது இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் உள்ளே அனுமதிக்கிறாங்க. பார்க்குறதுக்கு வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது உள்ளே. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி மொழிப்போர் பற்றிய விஷயங்கள்லாம் இங்கே வந்து காட்சிப்படுத்தியிருந்தாங்க. அப்புறம் மொழிப்போர் தியாகிகளை வந்து காட்சிப்படுத்தியிருந்தாங்க. அவங்களுடைய புகைப்படங்கள்லாம் இருக்குது. பட் ஆனால் மக்களை பொறுத்தவரையில் அவங்க வந்து ரொம்ப க்யூரியஸாக பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயினில் போய் உட்கார்றது, ஒரு ட்ரெயின் செட்டப் விட்டலாம் அங்கே போய் உட்கார்றது, ஒரு பழைய கார் வச்சுருக்காங்க, அந்த கார் முன்னாடி இருந்து புகைப்படம் எடுத்துக்கிறது, அவங்களுக்கு வந்து அந்த மாதிரியான விஷயங்கள் தான் ரொம்ப ஆர்வமாக இருக்கு.
ஃபோட்டோ பூத்தில் ஃபோட்டோ
ரோட்டில் பூத்தில் வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நேராக பெரிய க்யூவில் நிற்கிறது. அப்புறம் வந்து அந்த காலத்து வீடுன்னு சொல்லி ஒன்று காட்சி அமைச்சிருக்காங்க, அதுக்கு முன்னாடி நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிறது. இதுதான் அவங்களுக்கான ஒரு டிவிஎஸ் ஆக்டிவிட்டியாக நினைக்கிறாங்க. பொதுவாக சென்னை மாதிரியான இடங்கள்ல வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்குது. அதனால வந்து அவங்க சாட்டர்டே சண்டே இல்லையா ஸ்பெண்ட் பண்ணணும், இல்லை ஈவினிங் ஹவர்ஸை எப்படியா ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சி ஃபேமிலி ஃபேமிலியாக வந்து they are spotting out places அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ அர்பன் ஸ்கொயர் போனீங்கனாலும் மிகப்பெரிய அளவுக்கு கூட்டம் வரும். நீ கட்டுக்கடங்காத சூப்பராக நீங்கள் சாட்டர்டே சண்டே பார்க்கலாம். ஒரு போய் ஒரு ஃபுட்டு ஆர்டர் பண்ணுறீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ் வந்து வெயிட் பண்ணணும். அப்படிதான் சூழ்நிலை அப்படின்னு இருக்கு. அந்த மாதிரி இது ஒரு கண்காட்சியாக மக்கள் பார்த்துட்டு போயிடுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஜான் டென்த்து வந்து இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஜனவரி நைன்த் வந்து ஜனநாயகன் ரிலீஸ் ஆக போகுது. இந்த சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் அந்த கண்காட்சியை பார்த்துட்டு படத்தை பார்க்காம போயிட போகிறாங்க அப்படின்னு ஒரு கவலையும் எனக்கு இருக்கு.
இந்த பொங்கல் வந்து கண்டிப்பாக சினிமான்னு வரும்போது விஜயோட ஃபேர்வெல் படம்னு சொல்லப்படுற ஜனநாயகன், இன்னொரு பக்கம் நம்ம டிவியில இருந்து பார்த்து ரசிக்கிற சிவகார்த்திகேயன், அவர் ஒரு டுவெண்ட்டி ஃபிஃப்த் லேண்ட்மார்க் மூவி இது. ரெண்டு பேருக்குமே முக்கியமான தருணம் தான். துப்பாக்கியை கொடுத்தவரும் துப்பாக்கியை வாங்கினவரும் ஒரு கிளாஷ் கேட்க நல்லா இருக்குல்ல. இங்கே வள்ளுவர் கோட்டத்தில் இப்போ இங்கே பேசக்கூடிய இல்லை அரசியல் அப்படின்றது நீங்கள் சொன்ன மாதிரி அவங்க ஒரு நோக்கத்துக்காக இதை வச்சுருந்தாலும் பப்ளிக் வந்து இதை என்டர்டைன்மெண்ட்டாக எடுத்துக்கிறாங்களா, இல்லை இதில் இருக்கக்கூடிய பாலிடிக்ஸை புரிஞ்சுக்கிறாங்களா அப்படிங்கிறது இங்கே வந்து பார்க்கும்போது பெரும்பாலும் நிறைய பேர் என்டர்டைனிங்காக எடுத்துக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இங்கே உள்ளே வந்து ஃபுட் ஸ்டால் இருக்குது, புக் ஸ்டால் இருக்குது, ஃபோட்டோ பூத் இருக்குது. எங்கே மக்கள் அதிகமாக நிற்கிறாங்க அப்படின்றத பார்த்தாலே நிற்கிறாங்க. பார்த்தாலே நம்ம வந்து இதை எப்படி ரிசீவ் பண்ணிக்கிறாங்க அப்படின்ற ஒரு ஐடியாவுக்கு வந்துடலாம். பட் ஒரு புதுவிதமான முயற்சியை வந்து இந்த படக்குழு எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த படத்தினுடைய தீமை பேஸ் பண்ணி ஒரு கண்காட்சி பண்ணியிருக்காங்க. இது படத்துக்கு ப்ரொமோஷனாகவும் ஆச்சு, அதே நேரத்தில் இதுக்கு பொலிட்டிக்கலாகவும் ஒரு லைன் இதில் இருக்குது. பொங்கலில் பொங்கல் காணும் பொங்கல் வரைக்கும் ஜனங்களுக்கு எங்கேயாவது போகணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். சென்னையில் இருந்தீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு இன்னொரு பிளேஸ் இருக்குது அப்படின்னு கூட எடுத்துக்கலாம்.
உள்ள டென்ட் கொட்டான்லாம் வச்சுருக்காங்களா, அந்த டென்ட் கொட்டான்லாம் கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து உட்காந்து அந்த படக்குழு பேசுவதெல்லாம் கேட்குறாங்க. அதெல்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது. பட் இதில் வந்து இந்த மாதிரியான ஒரு தரம் ஒரு தமிழ் மொழியினுடைய அந்த மொழிப்போர் தியாகிகளை கொண்டாடக்கூடிய ஒரு படமாகவோ இல்லை இப்போ வந்து மாணவர்களுடைய சக்தியை பேசக்கூடிய ஒரு படமாகவோ இது இருக்கும் பொழுதோ இந்த படத்தை வந்து இன்னும் மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்ததுக்கு நல்ல ஒரு பெர்ஃபெக்டான ரிலீஸ் டேட்டை பார்த்துருக்கலாம். இப்போ நேற்று ஜனவரி டென்த் இந்த படம் ரிலீஸ் ஆக போகுதுன்ற அந்த அறிவிப்பு வந்தது. டான் பிக்சர்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா
விநியோகத்தில் விநியோகஸ்தர்கள் கேட்டுக்கொண்டது
திரையரங்கு உரிமையாளர்கள் கேட்டுக்கொண்டதின் அடிப்படையில் இந்த படத்துக்கு இருக்கக்கூடிய டிமாண்டின் அடிப்படையில் தான் நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப கன்ஃபியூசிங்கான ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது. இதை நம்ம பேசுறதுனால இதை நம்ம பேசுறதுனால நமக்கு என்னமோ விஜய்க்கு இவர்கள் ரசிகர்களாக இருக்கணும் போல, அதனால இவங்க பேசுகிறாங்க அப்படின்னு அவங்களுக்கு தோணும். இப்போ ஜனவரி நைன்த் வந்து ஜனநாயகன் ரிலீஸ் ஆகுது. ஒரு தௌசண்ட் ஸ்க்ரீன்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு தௌசண்ட் ஹண்ட்ரடுன்றாங்க, தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் தௌசண்ட்னு வச்சுப்போமே, தௌசண்ட் ஸ்க்ரீன்ஸ் இருக்குது அப்படின்னா ஜனவரி நைன்த் வந்து உங்களுக்கு ஜனநாயகன் தான் எல்லாருமே வந்து எல்லா திரையரங்குகளையுமே போடுவாங்க.
தோராயமாக தௌசண்ட் ஸ்க்ரீன்
மக்களும் அதுக்கான ஒரு மோகத்தோடு தான் போவாங்க. ஏன்னா வந்து விஜய் படம் அப்படின்றப்ப அதில் வந்து ஒரு மாஸ் என்டர்டெயின்மெண்ட்டு எல்லா எலமெண்ட்ஸும் இருக்கும் இல்லையா? ஸோ இப்போ இதுக்கு பாடல்களுமே ரெண்டு பாடல்கள் வந்து ஹிட்டு. விஜய் வந்து பாலிடிக்ஸ்க்கு வந்திருக்காங்க, லாஸ்ட் படம் அப்படின்றப்போ ஒரு சென்டிமெண்ட்டுன்னு அப்படின்றது உங்களுக்கு டுவெண்ட்டி செவன்த்தே க்ரியேட் ஆயிரும். அவரோட ஆடியோ லான்ச் அன்றைக்கே க்ரியேட் ஆயிரும். அப்புறம் ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணுறாங்க, ஜனநாயகன் ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணுறாங்க. இப்போ அந்த கைப்பு வந்து அந்த படத்துக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் டே வந்து ஜனவரி டென்த்து பராசக்தி வருது அப்படின்றப்ப உங்களுக்கு வந்து அந்த ஸ்க்ரீன் வந்து ஸ்ப்ளிட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ ஸ்ப்ளிட் ஆகும்போது மக்கள் உண்மையாகவே இந்த படத்தை போய் பார்ப்பாங்களா அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி இல்லை. இப்போ ரெண்டாவது இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மொழியினுடைய அந்த மொழிப்பற்ற பேச பேசக்கூடிய ஒரு படமாக இருக்குது. இப்போ இந்த படம் வந்து ஒரு கேரளாலேயோ இல்லை ஆந்திராலேயோ இல்லை கர்நாடகாலேயோ நிச்சயமாக கனெக்ட் ஆகாது. அந்த மக்கள் வந்து விரும்ப மாட்டாங்க. இது ஒரு பீரியட் ஃபிலிம்ன்றதுனால உங்களுக்கு அந்த எமோஷன்ஸ் வந்து கனெக்ட் ஆகாது. இப்போ நம்ம அளவுக்கு கனெக்ட் ஆகாது.
அப்ப ஜனநாயகன்ற படம் வந்து உங்களுக்கு மாஸ் என்டர்டெயின்மெண்ட்டா இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து மேபி தெலுங்கு இண்டஸ்ட்ரியில கிளிக் ஆகாது. ஏன்னா அது பகவந்த் கேசரியுடைய ரீமேக்கு. நீங்க கேரளாலயோ இல்ல கர்நாடகாலயோ பார்த்தீங்க அப்படின்னா விஜய் படத்துக்கு ஒரு பெரிய மவுஸ் இருக்கு. அது நிச்சயமா ஒர்க் அவுட் ஆகும். மமிதா பைஜுலாம் நடிச்சிருக்கிறதுனால அங்கேயுமே ஒரு கிரேஸ் அப்படின்றது இருக்கும். நீங்க வந்து வேர்ல்டு வைடா பார்த்தீங்கன்னா, அ உங்களுக்கு லியோ, கோட் எல்லாமே பெரிய கலெக்ஷன்ஸ் வந்து விஜய்க்கு தந்திருக்கும். இப்ப இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன்ஸும் அதிகமா இருக்கு. இப்ப நீங்க மலேசியா எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்க வந்து U S, U K, European countries, France இதுலலாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, விஜயினுடைய படத்துக்கு வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஓப்பனிங் அப்படின்றது இருக்குன்னு சொல்றாங்க. ரஜினி, விஜய்க்கு வந்து ஈக்குவலா இருக்கு. சம்டைம்ஸ் வந்து விஜயோடைய படங்கள் வந்து இந்த காம்பினேஷனை பொறுத்து ரொம்ப பெரிய அளவுல ஓடுது அப்படின்றாங்க. இப்போ அந்த மாதிரி ஒரு டைப் இருக்கக்கூடிய ஒரு படத்தோட இது போட்டி போடும்போது, இந்த படமும் வந்து நினைத்த அளவுக்கு கலெக்ட் பண்ணாது. ரெண்டாவது இந்த பர்பஸ் இருக்குல்ல, இந்த ஹோல் ஃபிலிம் வந்து ஏதோ சும்மா விஜயோட போட்டி போடணும், விஜயுடைய அ மனதை புண்படுத்தணும் அப்படின்ற மாதிரியா ஒரு நோக்கத்தோட இருக்க மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷனை வந்து பொது வெளியில மக்களே வந்து ஏற்படுத்துவாங்க. அப்படியான ஒரு நெரேட்டிவ்க்கு இந்த படம் போயிடக்கூடாது அப்படின்றது தான் என்னுடைய பார்வை.
ஒரு பக்கம் ஜனநாயகன், இன்னொரு பக்கம் பராசக்தி. இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்டெஸ்ட் இந்த பொங்கலுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. அஹ் பொங்கல் செலிப்ரேஷனில் இந்த ரெண்டு படங்கள் எந்தெந்த இடத்த பிடிக்க போகுது அப்படின்றது மக்கள் தான் தீர்மானிக்க போகிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பராசக்தி படம் உங்களோட ஃபஸ்ட்டு சாய்ஸா இல்லை ஜனநாயகன் உங்களோட ஃபஸ்ட்டு சாய்ஸா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க.